What will be 60% of a number whose 300% is 120? ஓகேவா? நமக்கு நம்பர் என்னன்னு தெரியலை, பட் அதோட 300% தான் என்னன்னு கொடுத்துருக்காங்கன்னா 120 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போது நமக்கு அந்த நம்பர் என்னன்னு தெரியலையா? அப்போ அந்த நம்பரை நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துப்போம். ஓகேவா? ஸோ எக்ஸோட 300% தான் என்னதுன்னா 120. இப்போ இதை மினிமைஸ் பண்ணும்போது எக்ஸ் இங்கே வச்சுட்டு மீதியெல்லாம் அங்கே கொண்டு போகும்போது 120 multiplied by 100 divided by 300 வரும். இப்போ இந்த 2 0 இந்த 2 0 கட் ஆயிருமா? 3 4 3 are 12. அப்போ 4 0. ஓகேவா? ஸோ நமக்கு எக்ஸோட வேல்யூ என்ன கிடைக்கும்னா 40. ஓகேவா? ஸோ எக்ஸு தான் நமக்கு வேண்டிய நம்பர். இப்போ நம்பர் கிடச்சிட்டு மறுபடியும் போய் கொஷினை ரீட் பண்ணுங்கள். What will be the 60% of the number அப்படி கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம நம்பரை கண்டுபிடிச்சிட்டோம். X is equal to 40. இதோட 60% என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ என்ன பண்ணணும்? 40 multiplied by 60 divide by 100. Okay, 0 0 0 0 cancel ஆயிரும். 4 multiplied by 6 என்ன வரும்? 24 வரும். இதுதான் நமக்கு வேண்டிய நம்பர். அதாவது 60% ஆஃப் அ நம்பர் கேட்டிருக்காங்களா, அது இதுதான் 24. Answer option B 24.